ஸ்டாண்ட் எடுங்கப்பா.
இரு வரேன் மாமா. இந்த இதானே
அந்த மிச்சர் தட்டு அது புளியிறது வச்சிருந்தேன், அதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன்.
நான் எப்படி காலத்துல இப்படி வச்சு? ஆ,
நல்லா
ம். கலகலாவை எடுத்துட்டு வாங்க, செய்யுங்க. இப்போ நம்ம வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மிக்சர் புளிய போகிறோம்.
நான் இதை வச்சு வச்சு எடுத்து போடுறேன்.
எங்கள் வீட்டில் கலர் கலரான கலரான மிட்டாய் செஞ்சுட்ருக்காங்க பசங்க. இன்னி மஞ்சள் கலர் செய்கிறாங்க.
இப்படிதானே இருக்கணும்.
நீ ஃபர்ஸ்ட் அதை ஒன்னொன்னா போடு, எல்லாத்தையும் எடுக்காம எல்லாத்தையும் இதில் வை.
மா, இங்க பாரு. மா,
என்ன கத்தி எங்க?
அருமையான மிக்சர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி மிக்சர் செஞ்சு பாருங்கள். மிக்சர் மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். அருமையாக மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஸ்டேஜில் மிக்சர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு தட்டு கொடுங்க, மிக்சர் எடுத்து வைக்க கொண்டாங்க.
இந்தா இந்தா.
அருமை அருமை, சூப்பரான மிக்சர் ரெடி. என்ன கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக புளிஞ்சிருக்கணும், டைட்டாக இருக்கு ரொம்ப.
கேட்டனா இல்லையா?
காஞ்சி போச்சு, பிணைஞ்சு வச்சது காஞ்சிருச்சு, அதனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. மொதவே பிணைஞ்சிருக்கணும், மெத பிணைஞ்ச உடனே புளிஞ்சிருக்கணும், நல்லாயிருக்கும். தண்ணி இல்லாமல் மிச்சர் எண்ணெய் பொ எண்ணெய் வந்து விட்டதுக்கப்புறம் அந்த பொங்கி எள்ளும் அந்த ஆமாம் பபிள்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுங்க மிச்சர், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி எங்க டைட்டாக இருக்கு, தண்ணி சட்டி எடு, தண்ணி சட்டி எடுத்து.
காய வ காஞ்சி போச்சு. மாவை மூடி வைக்காமல் அப்படியே திறந்து வச்சதுனால காஞ்சிடுச்சு. அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. லைட்டாக மாவு நம்ம இது பண்ணிக்கலாம், ஒன்றும் கிடையாது. நல்லா பெரிய கட்டையாக தான் இருக்குது. எல்லா மாவுமே ஒரு விளக்கே புழிஞ்சிடலாம் இருக்குது. இந்த மாதிரி பெருசாக தான் இருக்குது அளவு. நெஞ்சுக்கிட்டே இருக்குது, கால் தான் வலிக்குது.
உக்காரு.
மேங்கோ ஜூஸ் இல்லை, மிக்சர்
யார் கேட்டா?
இப்போ ஈஸியாக இருக்குது.
ஐடி பேர் சொல்லு.
தெரியலம்மா எனக்கு.
சொல்லுமா.
மிக்சர் மேங்கோ ஜூஸ் இனி இப்படியா இருக்குது மிக்சர்.
ஐடி பேர் சொல்லு.
ம்
சொல்லுமா ஐடி பேரு.
தெரியலம்மா.
இது நல்லா பண்ணிட்டா?
மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. மிக்சரும் இப்போ வந்து தேன் மிட்டாயும் பொரிச்சு எடுக்க போகிறோம். மிக்சர் நல்லா வெந்துடுச்சு.
ஒன்று.
இதை வந்து அப்படியே மொறு மொறுன்னு இருக்கான்னு பார்ப்போமா? மிக்சர் பார்ப்போம். உடைக்கையிலே நல்லா பாருங்கள்.
இங்க வா. அம்மா
ஆ
அதான் மறுபடியும் இது பண்ணு.
அம்மா.
அதான் மறுபடியும் இது பண்றா.
ஓகே, அருமையாயிடுச்சு.
இல்லை, இது இருக்கே மிட்டாய்.
என்னது மிட்டாய்? இந்த அவ்வளோதான், மிக்சரை முடிச்சுட்டு வந்துடு. மிட்டாயா? தேன் மிட்டாய் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மிட்டாய் போடுவோம்.
தேன் மிட்டாய் பிங்க்கு பிங்க்குக்கு
ஆ பிங்க் கலர் தான் ஆட் பண்ணியிருக்குல.
எங்க
பிங்க்குக்கு பதிலாக ஆரஞ்சு
அது போட்டோம், எண்ணெயில் போட்டோன்னு தான் எடுக்கும். கால் வலிக்குது. அவ்வளோதான், மிச்சர் ஒரே ஒரு கட்டை தான் இருக்குது.
ஒயிட்டு கலர் தேன் மிட்டாயெல்லாம் வைக்குமா என்ன இருக்கு?
ஆமாம், மஞ்சள் கலர் இருக்குது, ஒயிட் கலர்லாம் இருக்குல்ல தேன் மிட்டாய். நீ பார்த்தது இல்லையா?
ம்ஹும்.
இதுவே போட்டு ரெட் கலர்ல வந்துடும்.
இந்த எண்ணெயில் காயலை, அதனால அது அப்படியே வே எண்ணெய் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுனால வேகலை. வேகட்டும். இதில் நம்ம வந்து கடலை, பொட்டுக்கடலை அந்த மாதிரி தாளித்து கொட்டிக்கலாம். மிச்சர் கடையிலே வாங்க வேண்டாம், நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம்.
உப்பு பட்டியா மிச்சருக்கு?
இல்லை, அது மட்டும் போதும்.
அதானே. சரி சரி,
யா.
சொல்லிட்டே இருந்தேன்ல. இப்போ இப்போ வாயில் எடுத்து வச்சேன் பார்த்தேன். கொண்டாங்க தேன் மிட்டாய்க்குள்ளது.
இந்த முடிக்க போறேன்.
அதை பொரிக்கிறதுக்கு எதுவும் பண்ணிட்டு
மிச்சர் நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, எண்ணெய் காயாமல் இருந்திருக்கும். மொத பெரியது வந்துச்சுன்னா இன்னொன்று காரா பூந்தி மாதிரி பூந்தியெல்லாம் வேண்டாம், இதுவே போதும்.
குழிக்கரண்டியில் ஊற்றணும்.
ஆமாம், அதை கலக்கிட்டு உப்பு போட்டு ஊற்றிக்கிறோமா?
ம்.
பூந்தி வேணுமா?
ஆமா,
ஆமாம்.
எதை கேட்டாலும் ஆமாம் வேணும் இருக்கிறீங்களே. சரி, பூந்தியவும் செஞ்சிருவோம். ஒரே மாவில் எத்தனை பலகாரம்? ஓகே, கொஞ்சம் உப்புங்க.
அவனுக்கு
ஐயோ, உப்பு தொட்டு போகுது. வேற ஏதோ தட்டில் ஊற்றுனாங்க.
நான்
அதிகம் இல்லைல்ல, வேற ஏதோ தட்டில் ஊற்றுனாங்க. மிச்சருக்கு உப்பு போட்டுனா நல்லா இருக்கும். சொல்லி அதில் இனிப்பு கூட சேர்க்க மாட்டோம் மிச்சருக்கு. அதில் கூட உப்பு போடலைனாலும் கூட பரவாயில்ல, அதில் இனிப்பு சேர்ப்போம். சொல்லிட்டே இருந்தேன்.
நம்ம தானே சாப்பிட போறோம்.
நம்ம தானே சாப்பிட போகிறோம். என்ன பேச்சு என் பையன்.
உள்ள போட்டு திணிக்காத.
இதில் கூட நம்ம பூந்தி ஊற்றலாம். அரிகரண்டியில் தான் ஊற்றணும்னு இல்லை. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தள்ளி போங்க.
கிரைண்டர் நேரம் அரிசியை போட்டிருந்தாலும் அரைஞ்சிருக்கும். வாவ், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் பூந்தி. தள்ளு, துணியை எடுத்துகிட்டு வா, கை கழுவு.
மிச்சம் மிச்சமாக இருந்துச்சு.
மிச்சர்லேயும் போட்டுக்கலாம் அந்த பூந்தியை. இப்போ சூப்பர் சூப்பராக இருக்கும்.
மிச்சம் போனால் ஒன்றும்
ஆமாம், இனிப்பு பூந்தி இல்லாமல் இதை வந்து மிச்சரில் போட்டு தாளிச்சிக்கலாம், செமையாக இருக்கும். இதை பார்த்தியா, அரிகரண்டி தேவையில்லை. வாவ், சூப்பராக ஆயிடுச்சு.
இந்த இனிப்பே போட தேவையில்லை.
ஏய், சோறு சாப்பிடுங்க, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். தள்ளிப்போ. இதை பார்க்குறியா?
ம்
ரொம்ப கருவு விட்டுறாத. அரிசியை போட்டு வரேன்.
நான் பண்ணிட்டேன்.
எல்லாம் பண்ணிட்டியா? போதுமா? வேற எந்த பலகாரமும் செய்யணுமா?
குலோப்ஜாம் குலோப்ஜாம்
ம், குலோப் ஜாமுக்கு தான் தேன் மிட்டாயே. ஆ, குலோப் ஜாம் செய்யணுமா?
இந்த இது செய்வோமே, இந்த மாதிரி இன்னொன்று இது இது செய்வோம்.
இந்தாம்மா, நான் இங்கே கொண்டு வந்து வைக்கிறேன்.
இந்த வரேன். போங்க, அங்கிட்டு போங்க, எண்ணெய் சட்டி விட்டு போங்க. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிடுங்க சோறு போட்டு.
பசி என்ன சாப்பாடு?
புளிக்குழம்பு இருக்கு. இது தள்ளு தள்ளு, கையெடு.
காய் காய்
புடலங்காய்.
சொல்லிடவா?
ம், தள்ளு, நீ இங்கிட்டு வா.
முட்டை போடுவாங்க.
ம்
முட்டை எப்படி?
எனக்கு வை
ம் நான் தான் கடைக்கு போனேன் இல்லை, இந்த ஜாமான்லாம் வாங்க.
முட்டை
கொஞ்சம் இந்த எடுத்து வச்ச வந்து
இந்த அருக்கு எடுத்து போட்டு சாப்பிடுங்க. தயவு செய்து என்னை டென்ஷன் படுத்தாதீங்க. எண்ணெய் சட்டியில் சாப்பாடு கூட போட்டு சாப்பிடக்கூடாதா? ஆ, எல்லாம் இருக்குது. ஆ,
சரி.
இரு, நான் சாப்பாடு எடுத்து தரேன். எங்கிட்ட கையெடு. நான் தண்ணியெல்லாம் நான் பிடிச்சி தரேன். இந்தாங்க, அங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிடுங்க.
சாப்பிட்டோன்னே நான் போய் குளிக்கிறேன்.
ஆஹா, சாப்பிட்டோன்னா குளிக்கக்கூடாது. குளிச்சுட்டு சா சாப்பிடு, இல்லைன்னா குளி சாப்பிட்டு குளிடா.
சாப்பிட்டோன்னே கொஞ்ச நேரம் கழிச்சு குளிக்கிறேன், சரியா?
ஏ, அதை வாங்கிட்டு வரேன்.
ம்.
ஆ!
ஏய், எதுக்கு தேவையில்லாமல் கத்துற? குட்டி குட்டியாக விழுந்ததெல்லாம் இதில் இருக்கு.
தேன் மிட்டாய் போடவா?
தேன் மிட்டாய் போடு. ஏய் போடு, மெதுவா. ஈரமாக இருக்கு, கண்ணு தெரிச்சிடும்.
நான் தான் போடுவேன். நான் தான் தேன் மிட்டாயா?
இப்போ இல்லை, நான் பூந்தியை போட்டதுக்கப்புறம் நீ போடுற, கூப்பிட்றேன், நீ போய் சாப்பிடு.
அப்பா.
அப்பா.
க்ளோஸ் பண்ணு.